ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட வந்திருக்கான். வந்தோடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட என்ன கற்றுக்கிட்டு வந்தோடனே, நான் கஷ்டப்பட்டு பல நெடுங்காலம் பயிற்சி பண்ணி தண்ணியில் நடக்கிற வித்தையை கற்றுக்கிட்டு வந்திருக்கேன், தண்ணியில் நடந்தே நான் போவேணும்னு ராமகிருஷ்ணர் சிரிச்சாராம். ஏண்டா எட்டனா கொடுத்துருந்தா படகே உன்னை கொண்டே அங்கிட்டு விட்டுருக்கோம், அதுக்கு எதுக்கு நான் மெனக்கெட்டு போய் நீ தண்ணியில் நடக்கிற வித்தையை கற்றுட்டு வந்த அப்படின்னு. அப்போது அந்த என்ன நம்ம நினச்சிக்கிறோம்னா, பக்தியில் போனால் நம்ம சொன்னது நடக்கணும், காற்றுலேருந்து உபூதி எடுக்கிறது, கண்ணில் பார்த்தா மயக்கிறது, இதெல்லாம் பக்தி கிடையாது. இதெல்லாம் வந்து வடிவேல் பாஷையில் சொன்னால் குரலி வித்தை. உண்மையாலுமே எது பர்ஃபெக்ஷனா, என்னையை நான் சீர்படுத்துவது. மனித மனம்ங்கிறது பன்னெடுங்காலமாக மிருகத்திலிருந்து வந்தது. இன்றைக்கி நம்ம அப்படித்தான் பார்க்குறோம். அடிப்படை உணர்வுகள், நம்ம உணவை பார்த்தா நம்மளால் கட்டுப்படுத்த முடிகிற ஆசையை, ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் போட்டு பாருங்க, மிருகத்துக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசமே இருக்கு. ஏன்னா பன்னெடுங்காலமாக மிருகத்திலிருந்து வந்த ஒரு மனசு இது. இதை அப்படியே திருப்பி இறைவனிடத்துல மாற்றணுங்கிறது தான் ஆன்மீகத்தினுடைய நோக்கம்.